எல்லாருமே வாஸ்துனா வாஸ்துப்படி வீடு கட்டுங்க, கோடி கோடியாக குமியும், பீரோ நிறையும், பீரோவை வடக்கு பக்கம் வைங்க, பீரோவில் பணம் வந்து அடுக்கி வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று வேலை.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ஒரு வாஸ்து நிபுணர் சமீபத்தில் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையை சரி பண்ணுங்க, உங்களுக்கு திருமணம் உடனே நடந்துருமாங்க, வடக்கு திசையை சரி பண்ணுங்க, திருமணம் உடனே நடக்கும் அப்படிம்பாங்க. அவருக்கே நாற்பத்தஞ்சு வயசாகி திருமணம் நடந்திருக்காது.
வாஸ்து உண்மைதானா?
இந்த கட்டங்களுக்கும் அந்த வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
இதுக்கப்புறம் யாராவது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தமிழன் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குதா?
இப்போது ஒரு சில தவறான வாஸ்து அமைப்புகள் வந்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். ஆமாம், பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
தவறானதே வெற்றி கொடுக்கும்னு சொல்றேன்.
வந்து வாஸ்து கற்றுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இளம் வயதில் திருமணம் ஆகாமல் கற்றுக்கிட்டாருன்னா அவருக்கு திருமணம் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot a c dot in today.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகக்ளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிறுவனர் சுபவாஸ்து கர்தா தங்கதுரை ஐயா கிட்ட வாஸ்துவை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா,
குரு வாழ்க, குருவே துணை.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு.
ஸோ நிறைய விஷயங்கள் வாஸ்துவை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். போன காணொலியில நிறைய விஷயங்கள், நிறைய பேருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் தெளிவா, ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எல்லாரும் கேட்க கேட்க சொன்ன ஒரு கேள்வி, நேயர்கள் வந்து இதை கேளுங்க அப்படின்னு சொன்னனால கேட்கிறேன், வாஸ்து உண்மைதானா?
வாஸ்து என்பது நூறு சதவீதம் உண்மையானது. இப்போது இன்றைக்கி எல்லார் மனதிலுமே இன்றைய காலகட்டத்தில் படித்த இளைஞர்கள், படித்த அவர்கள் மனது எல்லாருடைய மனதிலும் தோன்றக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாஸ்து வாஸ்துன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்துகிட்டே இருக்குது. இது நூறு சதவீதம் உண்மையானது. இது பார்ப்பவர்களை பொறுத்து வாஸ்து பலன் அப்படிங்கிறது மாறுபடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொத்தனார் வாஸ்து தெரியுங்கிறாரு, மேஸ்திரி வாஸ்து தெரியுங்கிறாரு. இன்றைக்கி அதே மாதிரி ஹோமியோபதி டாக்டரும் வாஸ்து தெரியுதுங்க தெரியும் அப்படிங்கிறாரு, சித்த வா வைத்தியம் பார்க்கக்கூடிய வா டாக்டரும் வாஸ்து தெரியும் அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்றைக்கி அதே மாதிரி இன்ஜினியர்ஸ், நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் படிக்கிறாங்க, சிவில் இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்டு, அவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு வாஸ்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ இது இல்லாமல் வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும் இன்றைக்கி.
ஆமா, நிறைய பேர் இப்ப முதல்ல வாஸ்து பத்தி பேச மாட்டாங்க சார்.
ஆமாம். ம் ம்
இப்ப யாரை பார்த்தாலும் வாஸ்துப்படி. அந்த காலத்துல எல்லாம் வீடு எப்படி கட்டுவாங்கன்னா, ஒரு இருக்க ஒரு குடிசையோ ஒரு குச்சோ இருந்தா போதும், படுத்து தூங்கி எழு எழுந்திக்க ஒரு இடம் இருந்தா போதும்னு போனது போய் இப்போ வீடு கட்டுற எல்லாருமே வாஸ்துப்படி படி வைக்கணும், கதவு வைக்கணும், நிலை வைக்கணும், வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த படியோட எண்ணிக்கை வைக்கணும், பாத்ரூம் இங்கே தான் வைக்கணும், எல்லாமே வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம். ம்.
அதுக்கும் நிறைய வாஸ்து பார்த்து கொடுக்குறவங்களும் வந்துட்டாங்க. எல்லாரும் சொல்லும் வாஸ்து உண்மைதானா? அதுதான் இங்க கேள்வி.
ஆ அதுதான். இப்போ இவர்கள் அனைவருமே வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு வர்றாங்க. இதற்கு இடைப்பட்ட கேப்பில் வந்து யார் வர்றாங்கன்னா, அந்த ஜோதிடர்களும் வாஸ்து தெரியும்னு வர்றாங்க.
ஆ
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களெல்லாம் அப்படியே பின்னோக்கி பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடர்கள்லாம் பார்த்து வந்து யாருமே வாஸ்து தெரியும்னு சொன்னதில்லை. ஆனால் அந்த ஜோதிட கட்டங்கள் இருக்குது இல்லைங்களா, ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லைங்களா, அந்த கட்டங்களுக்கும் அந்த வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிர் தத்துவம் வேறு, பொருள் தத்துவம் வேறு. அதில் ஜோதிடத்தில் வந்து உயிர் தத்துவம், பொருள் தத்துவம்னு ரெண்டு விதமாக பிரித்து தான் இந்த ஜோதிடத்தை நம்ம பகுத்தாய்வு செய்து சொல்ல முடியும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜோதிடத்தை வந்து வாஸ்துவோட கனெக்ட் பண்ணுறாங்க.
ஸோ இரண்டையும் சேர்த்துடுறாங்க.
ஆமாம், கனெக்ட் பண்ணுறாங்க.
சரியா தவறா?
இது வந்து முழுக்க முழுக்க தவறானது.
ஓகே
நீங்கள் எப்போவுமே ஒரு பொருளை முழுமையாக நேரடியாக பார்த்து ஆய்வு செய்தால் மட்டும்தான் இது உண்மையாக பொய்யான்னு சொல்ல தெரியும். இப்போ ஒரு புத்தகத்தில் நீங்கள் ஜோதிடம் படிக்கிறீங்க, அதேவே நீங்கள் வந்து அப்படியே வீட்டுக்கு சொன்னீங்கன்னா வீட்டில் அந்த மாதிரி நடக்குமான்னா ஒரு பத்து சதவீதம் நடக்கும், தொண்ணூறு சதவீதம் நடக்காது. இதை நாங்கள் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். அப்போது இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள்னால தான் இந்த வாஸ்து அப்படிங்கிறது மேலே மக்களுக்கு நம்பிக்கை இழந்துக்கிட்டு வர்றாங்க. அப்போது இந்த வாஸ்து உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இது வரைக்கும் யூடியூப் சேனலில் யாருமே சொல்லாத ஒரு விஷயந்தான் இது.
சார், அதைத்தான் எதிர்பார்க்குறோம். வித்தியாசமா ஏதாவது சொல்லணும்.
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு இடம் அப்படின்னா நம்முடைய சென்ட் ஜார்ஜ் கோட்டை சட்டமன்றம்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆ
இப்போது சட்டமன்றத்தில் நம்மளுடைய சுதந்திரத்திற்கு பின்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பாருங்கள். அதற்கு காரணம் என்னென்னா வாஸ்து அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கோட்டையை கட்டினது வந்து வெளிநாட்டை சேர்ந்த ஆங்கிலேயர்கள் தான்.
பிரிட்டிஷ். ஆ
ஸோ ஆங்கிலேயர்கள் அப்படிங்கிறது வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய எண்ணப்படி தான் அந்த கோட்டை அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஆளக்கூடிய ஆளக்கூடியவர்கள் ஆண்டவர்கள். நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவங்களை அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வேற்று மொழியை பேசக்கூடியவர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்க.
கண்டிப்பா. ம் ஏன் ஏன் சார் காமராஜர் நான் வந்து நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர் தானே, தமிழர் தானே அவர்?
ம் ஆமாம், இது நல்ல கேள்விதான்.
ஆ ஆ
ஆனால் அவர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்? தொடர்ந்து ஆட்சி செய்தாரா?
இல்லை.
ஒரே ஒரு முறை தான்.
ஆமாம்.
மீண்டும் ஏன் வர முடியல? எப்பவுமே ஒரு கட்டிடங்கள் என்பது வடிவமைக்கப்படும் பொழுது அந்த மண்ணுக்குரியவர்களால், அந்த மண்ணில் வாழ்ந்த மக்களால், பூர்வ குடிகளால், அதுபோல் உங்களுடைய வீடுன்னு நீங்கள் டிசைன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுடைய எண்ண அலைகளை பிரதிபலிக்கும்.
ஓ, நம்ம டிசைன் நம்மளோட எண்ண அலைகள் பிரதிபலிக்கும் அங்கே.
ஆமாம், எண்ண அலைகளை வந்து அது பிரதிபலிக்கிறது அந்த வீடு, அதுதான் வாஸ்து அப்படிங்கிறோம்.
ஓகே
அப்போது வெளிநாட்டுக்காரர் அப்படின்னு வெளியாட்களை ஒரு ஒரு கட்டடத்தை பிரதி கட்டுனாங்கனாலே அது வெளி ஆட்களை தான் அது உள்ளே எடுத்துக்கும்.
ஓகே, அவங்களோ அவங்களோட ஆற்றல் தான் அங்க இருக்கும்னு சொல்றீங்களா?
நீங்கள் உள்ளே இருக்கிற ஆளுகளை பெருசாக எடுக்காது, அங்கே இருக்கும். இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இவங்க வருவாங்க, தொடர்ந்து இப்போ அங்கே ஆட்சி செய்கிறாங்கன்னா முடியாது.
சரி.
இதுக்கு ஒரு விதிவிலக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலைஞர் ஐயா வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செஞ்சார். அது நடந்துச்சா அப்படின்னா அது நடைபெறலை. அதுவும் தடைப்பட்டு அதுவும் நம்ம தமிழ் ஆளக்கூடிய ஒரு ஆளக்கூடிய அமைப்பு இல்லாத போச்சு.
அந்த ஹாஸ்பிட்டலை சொல்றீங்களா? சரி
ஆனால் அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்திருந்தால் நிச்சயமாக தமிழன், தமிழ் பூர்வ குடிகள் நிச்சயமாக தொடர்ந்து நிலையான ஆட்சியை கொடுத்திருக்க முடியும், கொடுக்க முடியும். ஆனால் இனிமேல் அது கொடுக்க முடியுமா அப்படின்னா இப்போ இருக்கிற அமைப்புக்கு நூறு சதவீதம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக மிக குறைவு தான்.
சரி, இதுக்கப்புறம் யாராவது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தமிழன் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குதா?
வந்தாலும் நிரந்தரமாக அங்கே ஆட்சி செய்வாங்களான்னா இருக்க மாட்டாங்க. வேறு மதத்தை தழுவியவர்களோ இல்லை வேற்று மாநிலத்தவர்களோ இல்லை பூர்வ குடிகளாக வேற்று மாநிலம் வேற்று இடங்களை சார்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைச்சு ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்க. இதை கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்தினா உங்களுக்கு இந்த வாஸ்து அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமானது அப்படிங்கிறது புரியும்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டது தமிழர்களுக்காக கலைஞர் ஐயா கட்டினார். அந்த கட்டிடம் வந்துட்டு இப்போது ஹாஸ்பிட்டலா இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம் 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 ம்
எம்எல்ஏ எல்லாம் போய் தங்குற ஹாஸ்டல்ஸாகவும் இருக்கு. ஸோ அந்த கட்டிடம் இப் மறுபடியும் தமிழர்களுக்காக மாறுச்சுன்னா அந் தொடர்ந்து தமிழர்கள் தமிழன் ஆட்சி செய்ய முடியுமா?
ம் ம் நூறு சதவீதம் மாற்றம் ஏற்படும்.
ம்,
எப்போ சட்டமன்றம் அப்படிங்கிறது புதிதாக கட்டப்பட்டு அங்கே மாற்றம் பட்டால், அங்கே ஆட்சி செய்ய ஆரம்பித்தால் நூறு சதவீதம் தமிழனால் ஆட்சி செய்ய முடியும். தொடர்ந்து தமிழன் தான் ஆட்சி செய்வான். இது ஆணித்தரமான உண்மை. இதை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்துக்குங்க. நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோன்னா நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். எப்போ நம்ம சுதந்திரம் அடைந்தோம், இன்றைய காலகட்டம் வரைக்கும் யார் யார் இருக்கா, எப்படிப்பட்ட மக்கள்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆய்வு செஞ்சாலே அங்கே தெரியும்.
சிறப்பு சார். நீங்க சொன்ன வரைக்கும் எனக்கு ஒரு தெளிவாக புரிந்தது. நம்ம நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு கேட்கிறேனே, இப்ப வீடு கட்ட கொடுக்குறோம். ஆஹ் முதல்ல என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்ல இருக்கிற கொத்தனாரு நம்ம ஊர்ல வேலை பார்க்குற மக்களுக்கு தான் வந்து அந்த ஒரு தெருவுல இருக்காங்கன்னா அந்த அக்கா வீட்டுல வீடு கட்டுறாங்களா, இந்த அக்கா வீட்டுல வீடு கட்டுறாங்களா அப்படி சொல்லிட்டு அங்க வந்து வேலை பார்ப்பாங்க. தெரிஞ்சவங்களாம் அங்க இருப்பாங்க, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அப்படியே இருப்பாங்க. இப்பெல்லாம் வீடு கட்டுறோம்னு சொன்னா கான்ட்ராக்டர் ஒருத்தர் வராரு, வெளியில ஐ மீன் ஐ மீன் ஹிந்திக்காரவங்க, ஸோ வேற லாங்குவேஜ் பேசுறவங்க, ஆந்திரால இருந்தோ நார்த்ல இருந்தோ தான் பீப்புள்ஸ் கொண்டுட்டு வந்து வீடு கட்டுறாங்க. ஸோ அப்போ அங்கேயும் மாற்றல் மாறும்ல. ஏன்னா அந்த செங்கல் எடுத்து வைக்கிறதுல இருந்து அங்க வேலை பார்க்கறதுல இருந்து அங்க முழுக்க முழுக்க அவங்க தானே உட்கார்ந்துருக்க போறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பால் காய்ச்சி உள்ளுக்க போறோம். ஸோ ஆற்றல் மாறுறதுக்கு வாஸ்துப்படி ஏதாவது மா இருக்கா?
நூறு சதவீதம் மாற்றம் ஏற்படும். நீங்கள் இன்றைக்கி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க.
ம்,
அப்பார்ட்மெண்ட்டில் வந்து யார் அதிகமாக வசிக்கிறாங்கன்னு பாருங்கள். அவர்கள்லாம் என்ன தொழில் செய்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்க எந்த விதமான வேலையில் இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். அப்போ இது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இப்போது நம்ம வீடு அப்படிங்கிறதே இந்த வாஸ்து அப்படிங்கிறது என்ன அலைகளை வந்து நம்ம நம்ம டிசைன் பண்ணி அதை கட்டிடமாக வடிவமைக்கிறது அந்த வாஸ்து. எல்லாருமே வாஸ்துன்னா வாஸ்துப்படி வீடு கட்டுங்க, கோடி கோடியாக குமியும், பீரோ நிறையும், பீரோவை வடக்கு பக்கம் வைங்க, பீரோவில் பணம் வந்து அடுக்கி வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று வேலை. அது வாஸ்து தெரியாதவர்கள் கூடுறது. இப்போது ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் சாதாரணமாக போய் வீட்டை வந்து இப்படி கட்டுங்க, சரியாக கட்டுங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கட்ட மாட்டாங்க. அப்போ இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், கோடீஸ்வரனாக வந்து நீங்கள் வாழலாம் அப்படின்னா தான் அந்த வீட்டை கட்டுறாங்க. ஸோ அதனால் அதை அப்படி ஒரு ஒரு புதிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மக்களை வந்து திசை திருப்பி தான் ஏமாற்றி தான் அந்த ஏமாற்று வேலைகள் அப்படிங்கிறத நடக்குது. அப்போது இவர்களுக்கெல்லாம் வாஸ்து தெரியுமான்னா இதெல்லாம் அடிப்படை வாஸ்து படித்தவங்க. எப்போவுமே வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு மனநிலையும் ஆரோக்கியத்தை தான் கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு ஆரோக்கியம், இது ரெண்டை கொடுக்குறதான் வீடு. அப்படிப்பட்ட வீட்டில் வசிச்சிங்கன்னா நீங்கள் என்ன தொழில் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது தவறு எது சரி அப்படிங்கிறத பகுத்தாய்வு செய்யக்கூடிய மனநிலையை கொடுக்கும். இதுதான் வாஸ்து அப்படிங்கிறத தொடர்ந்து நான் வந்து வலியுறுத்திட்டே வர்றேன். இதுதான் உண்மையான நூறு சதவீதமான வாஸ்து.
அப்ப வாஸ்து உண்மைதான், வாஸ்து இருக்கிறது.
ம் நூறு சதவீதம் வாஸ்து என்பது உண்மை. அது பார்ப்பவரை பொறுத்து உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
கண்டிப்பா வாஸ்து உண்மைதான் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்ப வாஸ்து பாக்குறதுக்கு பார்த்தா வாஸ்து வல்லுனர், வாஸ்து நிபுணர் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. வாஸ்து பார்க்கலாம், நான் வந்து வாஸ்து பார்க்கறேன், நான் வீடு பார்க்கறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ வாஸ்து சரியா பார்க்கணும்னா எந்த வாஸ்து நிபுணர்கிட்ட போய் பார்க்கணும்? ஸோ அவங்க சரியானவர்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போது இது ரொம்ப சிறப்பான கேள்விதான். இப்போ வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கிறதுக்கே நமக்கு ஒரு நல்ல மனநிலை வேணும். நீங்கள் ஒரு சரியான வீட்டில் இருந்தாலோ இல்லை தவறான வீட்டில் இருந்தாலோ உங்களுக்கு எப்படிப்பட்ட வாஸ்து நிபுணர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் ஃபஸ்ட்டு உருவாக்கணும். அப்போது நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருக்கு வந்து என்ன, அவருக்கு திருமணம் ஆயிடுச்சா, அவருக்கு குழந்தைகள் இருக்கா, இல்லை அவருடைய பேக்கண்டு என்ன, அவர் கணவன் மனைவி சேர்ந்து இருக்காங்களா, அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு உங்களுக்கு தெரியலனாலும் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் அக்கம் பக்கத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த வாஸ்து நிபுணரை அணுகி செஞ்சால் மட்டும்தான் நூறு சதவீதமான பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இன்றைக்கி வந்து எல்லாருமே ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ வாஸ்து நிபுணர் வாஸ்து நிபுணர்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, படித்த இளைஞர்கள் எல்லாருமே யூடியூப் இன்ஸ்டா ஈஸியாக ஓப்பன் பண்ணி வந்துடுறாங்க. எங்களை போல் பழமைவாதிகள்லாம் பார்த்திங்கன்னா அதை வந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆளை வச்சு தான் நாங்கள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளாக நாங்கள் இருக்கோம். என்ன இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறத போகிறோம். அப்போது ஈஸியாக மக்களை சென்றடையும். ஆனால் அது தவறாக சரியா அப்படிங்கிறத வந்து நம்ம தான் மக்களாகிய நீங்கள் தான் அதை பகுத்தாய்வு செய்து அதை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு வாஸ்து நிபுணர் ஒரு வாஸ்து நிபுணர் சமீபத்தில் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு திசையை சரி பண்ணுங்க, உங்களுக்கு திருமணம் உடனே நடந்துருமாங்க, வடக்கு திசையை சரி பண்ணுங்க, திருமணம் உடனே நடக்கும் அப்படிம்பாங்க. அவருக்கே நாற்பத்தஞ்சு வயசாகி திருமணம் நடந்திருக்காது.
புரியுது.
ஒரு வாஸ்து நிபுணர் வந்து அவருக்கான திருமணத்தையே அவரால் நடத்திக்க முடியலன்னா அவர் பரிகாரம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது எப்படி? அது அதை எப்படி நம்புறீங்க? அப்போது அதை கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். பொருளாதார ரீதியாக ஒருவர் வர்றாரு, ஒரு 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 ஒருத்தர் காரில் வர்றாரு, பைக்கில் வர்றாரு, பஸ்ஸில் வர்றாரு அப்படின்னீங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்கன்னா அவர் தனிப்பட்ட முறையில் அவரை வந்து இந்த வாஸ்து ஏன் உயர்த்தலை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்படி நீங்கள் கேட்குறப்ப அவர் என்ன சொல்லுவார்னா, என் கர்மா அது,
ஆ
எனக்கு இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்த கொஸ்டின் அதுதான், அடுத்த பதில் வந்து அதுதான் சொல்லுவார். அப்போது அவரோட கர்மாவே அவர் மாற்ற முடியல அப்படின்னா உங்கள் கர்மாவை எப்படி அவரால் மாற்ற முடியும் அப்படின்னு யோசிக்கணும். இதெல்லாம் இல்லாமல் பொதுவாக நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்துட்டோ இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டோ ஒருத்தர் அழைச்சி பார்க்குறது உங்களுடைய நேரமும் பொருள் விரயத்தை தான் கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். இன்னொன்று, இந்த கட்டிட அமைப்புகள் வாஸ்துக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு தவறான வாஸ்தமைப்பு இருக்கக்கூடிய தென்மேற்கு தவறான வாஸ்தமைப்பு இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லேருந்து வரக்கூடியவர்கள் தான் இந்த ஜோதிட நிபுணர்கள். அவர்கள் அப்போ தான் இந்த ஜோதிட துறையிலேயே வந்து பிரபலியம் ஆக முடியும். அவர்களுக்கே தென்மேற்கு தவறு. அப்போது வடகிழக்கு அடைபட்டிருந்தாலும் அவங்க ஜோதிடத்தில் ஜீனியஸாக இருப்பாங்க. அப்போது வடகிழக்கையும் தென்மேற்கு அவர்கள் சரி பண்ணாலே அந்த துறையில் அவங்க இருக்க முடியாது. அப்போது ஒரு கட்டிடத்துக்கு வாஸ்து வந்து தவறு எந்த இடத்துல வரணும், சரி எந்த இடத்துல இருக்கணுங்கிறத முதல்ல நம்ம அந்த வாஸ்து நிபுணர் வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போது ஒரு சில தவறான வாஸ்து அமைப்புகள் வந்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
ஓ, தவறானதே வெற்றி கொடுக்கும்னு சொல்றேன்.
ஆமாம், பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
ஆ
அவங்கக்கிட்ட போய் நீங்கள் சரியான வாஸ்து முறையில் அமைக்கிறாங்க அப்படின்னு அமைச்சாங்கன்னா மொத்தமாக அவங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க.
ம்
இப்போது நான் ஜோதிடர்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதே மீண்டும் சொல்கிறேன். இப்போ ஜோதிடத்துறையில் வந்து தென்மேற்கு வாஸ்து தவறான ரோடு குத்தலோ ரோடு பார்வையோ தென்மேற்கு மனையோ தென்மேற்கு தவறாக இருந்தால் மட்டும்தான் வாஸ்து துறையில் ஜோதிடத்துறையில் அவங்க மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருப்பாங்க.
ம்
கிழக்கு பகுதியோ வடகிழக்கு பகுதியோ நூறு சதவீதம் அடைபட்டிருந்தால் மட்டும்தான் ஜோதிடத்துறையில் பிரசித்தி பெற்றிருப்பார்கள். இல்லைன்னா இருக்கவே முடியாது. அது எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தாலும் சரி இருக்க முடியாது. அதே போல் இளமையிலேயே இளமையிலேயே ஒரு ஒருத்தர் வந்து வாஸ்து கற்றுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இளம் வயதில் திருமணம் ஆகாமல் கற்றுக்கிட்டாருன்னா அவருக்கு திருமணம் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்து அப்படிங்கிறதே நிலம் சார்ந்தது.
ம்
நிலம் அப்படின்னாலே நம்ம பெண் தன்மை கொண்டதுங்கிறோம், பூமி தாய்ங்கிறோம்.
ம் ஆமா.
அப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணருக்கு திருமணம் ந ஒரு ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து இவரை விரும்பணும். இவரை வந்து ஒரு சாதாரண சாமானிய பெண் வந்து இவரை ஏற்றுக்கிற மறுக்கிறாங்க, திருமணம் செய்ய மறுக்கிறப்ப இவ்வளோ பெரிய பூமி தாய் எப்படி இவரை ஏற்றுக்கும்?
அப்போது இவர்களுக்கு இவர்கள் வந்து இந்த பூமி தாயை தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க மீண்டும் மீண்டும். இந்த பூமி தாயை ஆராய்ச்சி பண்ண பண்ண, அந்த பெண்ணை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண, இந்த சாமானிய பெண் அப்படிங்கிறவங்க கிட்ட வரமாட்டாங்க. அப்போது திருமணம் முடித்து தான், திருமணம் முடித்தவர்கள், திருமணமான ஆண்கள், வாஸ்து நிபுணர்கள், ஜோதிடம் வாஸ்து, ஜோதிடம் கூட நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை, வாஸ்து அப்படிங்கிற ஒரு கலையை சொன்னால் வாஸ்து பார்த்தாங்கன்னா நூறு சதவீதம் பலிதமாகும்.
கண்டிப்பா
இல்லைன்னா அவங்க சொல்கிற வாக்கு பலிதம் ஆகுதா அப்படின்னா அதற்கு வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
கண்டிப்பா. நீங்க சொல்றதை பார்த்தா எல்லா செல்வங்களும் கல்யாணமா இருக்கணும், குழந்தைகள் இருக்கணும், எல்லாத்துலயுமே அவங்க சிறப்பா இருக்கணும்.
ம் ம் ம்
அதான் பதினாறு செல்வங்களும் அவங்க கிட்ட இருந்தா அவங்க சொல்ற வாஸ்து வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ம் நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பா
ஏன்னா நம்மளேவே நம்ம வந்து உயர்த்திக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் வாழ்க்கையை நம்ம எப்படி மாற்ற முடியும்?
கண்டிப்பா
நீங்கள் இப்போ ஒரு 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 வாஸ்து நிபுணராக இருந்து உங்களுக்கு திருமணம் ஆகணும்னா உங்கள் வீட்டை சரி பண்ணுங்கள், வடகிழக்கை சரி பண்ணுங்கள், தென்கிழக்கை எது வேணாலும் சரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு திருமணம் முடியுங்க. அதுவே முடியல, பிறரை போய் நான் மாற்ற போகிறேன், உலகத்தை மாற்ற போகிறேன்னா எப்படி முடியும்? ஊரை எப்படி எங்கே மாற்றுறது? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஆய்வு செய்து பாருங்கள், இது நூறு சதவீதமான உண்மை.
கண்டிப்பா. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot a c dot in today.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.